நாம் பலமுறை இந்த எதிர் எதிர் துருவங்களை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். ஒளி, இருள், இறப்பு, வாழ்வு, சூடு, குளிர்ச்சி, நன்மை, தீமை. நல்லா உத்து பார்த்தோம்னா அதை எதிர் எதிர் துருவங்கள்னு சொல்வதை விட ஒளி இல்லாதது தான் இருள், நன்மை இல்லாதது தான் தீமை, சூடு இல்லாதது தான் குளிர்ச்சி. அதே போல் வாழ்வு இல்லாதது தான் சாவு. இயேசு இந்த வாரம் முழுவதும் வாழ்வு தரும் உணவை பற்றியே பேசிக்கொண்டிருக்கிறார். இப்போ இயேசு தான் அந்த வாழ்வு தரும் உணவு. இயேசுவை பற்றி கொண்டால் வாழ்வு உண்டு. அது இல்லைன்னா சாவு தான். சாவு, அழிவு. அதை தான் இயேசு இன்றைய நற்செய்தியில் வேறு விதமாக சொல்கிறார். முடிவில்லா வாழ்வு வேணும்னா இயேசுவை பற்றி கொள்வோம். அவர் வாழ்வளிக்கும் உணவு. அவரை நம்ம தகுதியோடு உண்ணற அல்லது அவரை நம்ம பெற்றுக்கொள்ளலைன்னா முடிவில்லா சாவு. அது கடவுள் இல்லாத, கடவுள் பிரசன்னம் இல்லாத ஒரு இடம், நிலை. அதை தான் நரகம் என்று சொல்கிறோம். எனவே வாழ்வாகிய இயேசுவை பற்றி கொண்டால் முடிவில்லா வாழ்வு நமக்கு நிச்சயம். இதில் நமக்கு ஒரு விதமான தெய்வ பயம் இருக்கணும். தெய்வ பயம் என்பது நாம் இந்த வாழ்வை இழந்து விடுவோமோ, கடவுளை விட்டு விலகி விடுவோமோ, கடவுள் இல்லாத ஒரு நிலையில் தள்ளப்படுவோமோ என்ற ஒரு தெய்வீக பயம் இருந்துச்சுன்னா கடவுள் தருகிற இந்த வாழ்வை, இந்த வாய்ப்பை, நற்கருணை பயன்படுத்தி கொண்டு வாழ்வோம். இயேசுவை பற்றி கொள்வோம். முடிவில்லா வாழ்வு நிச்சயம். இறைவன் என்றும் வாழ்த்து பெறுவாராக.